என்னண்ணே ஒரே யோசனை இருக்கீங்க? என்னாச்சு? எதை பற்றி யோசனை பண்ணிக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை தம்பி, ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஒருத்தர் வந்தார். டெய்லி ஒரு 100 ரூபாய் சேர்த்து வைங்க, 20 வருஷம் கழிச்சு உங்கள் குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதுதான் ஒரே யோசனையாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிறேன். நல்ல ஐடியாவாக இருக்கானே. அப்புறம் என்ன, ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று கட்ட வேண்டியதானே? அதுக்கே என்ன யோசனை பண்ணிக்கிறீங்க? டெய்லி கட்ட சொல்கிறாங்க, பரவாயில்லல்ல, கட்டலாம். என்ன ஒன்று, டெய்லி 100 ரூபாய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு 20 வருஷம் கழிச்சு என் குடும்பத்துக்கு 5 லட்சம் கிடைக்கிறத விட பேசாமல் கள்ளக்குறிச்சி போய் கள்ள சாராயம் வாங்கி குடிச்சி செத்தோம்னா ரெண்டே நாளில் என் குடும்பத்துக்கு டபுளாக 10 லட்சம் வந்துருமே. அதான் கள்ளக்குறிச்சி போகலாமான்னு யோசனை பண்ணிக்கிறேன் தம்பி. சூப்பர்ண்ணே, சூப்பர் ஐடியாண்ணே, நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கண்ணே. நீங்களும் வேஸ்ட்டாக தான் இருக்கிறீங்க இந்த குடும்பத்தில். உங்கள் பசங்களுக்கு படிக்க வைக்கிறதும் கிடையாது, பசங்களும் சோறு போடுறது கிடையாது, உன் பொண்டாட்டிக்கும் சோறு போடுறது கிடையாது, வீட்டு வாடகையும் கட்டுறது கிடையாது. நீங்களே ஓசு சோறு தான் உங்கள் வீட்டில் சாப்பிட்டுங்கிறீங்க. நீங்கள் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு உங்கள் குடும்பமே சொல்லிங்குது. டெய்லி குடிச்சு குடிச்சு அழிச்சுங்கிறீங்க, உங்கள் குடும்பத்திலேயே சண்டை வாங்கினுக்கிறீங்க. உங்களால் உங்கள் குடும்பத்தை டார்ச்சர் அப்படின்னு அவங்களே சொல்லிங்கிறாங்க. அதனால் இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்குண்ணே. சூப்பர் ஐடியா பண்ணியிருக்கீங்கண்ணே, நல்ல ஐடியாண்ணே. நான் கூட வந்துடுவேன். என்ன ஒன்று, இன்னும் கல்யாணம் ஆகலை, அதனால தான் நான் யோசனை பண்ணுறேன். அட போ தம்பி, நீ கல்யாணம் பண்ணி என்ன வரப்போகுதுன்ற? உனக்கும் நிம்மதி வரப்போகிறதில்ல, உன்னை நம்பி வந்த பொண்டாட்டிக்கும் நிம்மதி வரப்போகிறதில்ல, உங்கள் குடும்பத்துக்கும் நிம்மதி வரப்போகிறதில்ல, உங்கள் மாமியார் குடும்பத்துக்கும் நிம்மதி வரப்போகிறதில்ல. ஆனால் நான் சொல்கிறபடி கேட்டேன்னா, என் கூட கள்ளக்குறிச்சிக்கு வந்து கள்ள சாராயம் குடிச்சேன்னா உன் குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா பணம் வரும். என்ன சொல்கிறேன்? போகலாமா? வரியா? தம்பி, கவர்மெண்ட் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துக்குது நம்மளை போல குடிகாரங்களுக்கு. இது கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நம்மளோட பாடி சுடுகாட்டு போகிறதுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்கு 10 லட்ச ரூபா பணம் வந்துடுதான். நான் இது போல் பணத்தெல்லாம் கவர்மெண்ட் ஏமாத்தாத தம்பி, கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்மளை போல் குடிகாரன் தான் கவர்மெண்ட்டு சப்போர்ட்டாக இருக்கிறோம். நம்மளை போல் குடிகாரங்க தான் கவர்மெண்ட் நல்லா வாழ்ந்துனுக்குது. சரியா? அதனால் இந்த பணத்தை ஏமாற்ற மாட்டாங்க. நம்ம குடும்பத்துக்கு ஏதோ நல்லது செஞ்சுட்டு போகணும். 10 லட்ச ரூபாய் யார் தம்பி தருவாங்க? வா தம்பி போகலாம். கள்ளக்குறிச்சி போய் கள்ள சாராயம் குடிச்சு ஜாலியாக செத்து போயிடலாம் வா.